பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ, ஆனா அல்ட்ரா டியூரா பிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் எழுபது பர்சன்ட் எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
பீகார் சட்டசபை தேர்தலில் பாரதிய ஜனதா தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இமாலய வெற்றி பெற்றது. மொத்தமுள்ள இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் இருநூற்று இரண்டு இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை தேஜா கூட்டணி தக்க வைத்தது. ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ் கட்சிகளை உள்ளடக்கிய இண்டி கூட்டணியால் முப்பத்தைந்து இடங்களில் மட்டுமே வெல்ல முடிந்தது. இதர கட்சிகள் ஆறு இடங்களை பிடித்தன. இரண்டாயிரத்து இருபது தேர்தலை ஒப்பிடும்போது தேஜா கூட்டணி கூடுதலாக எண்பது இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. ஆனால் இண்டி கூட்டணியோ இரண்டாயிரத்து இருபதில் நூற்று பதினான்கு இடங்களில் வென்ற நிலையில் இம்முறை எழுபத்தொன்பது இடங்களை பறிகொடுத்துள்ளது. பாரதிய ஜனதா நூற்றி ஒரு தொகுதிகளில் போட்டியிட்டு எண்பத்தொன்பது இடங்களில் வெற்றி பெற்ற தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்தது. நூற்றி ஓரு இடங்களில் நின்ற ஐக்கிய ஜனதா தளமும் எண்பத்தைந்து இடங்களை கைப்பற்றியது. அதிக இடங்களை பாரதிய ஜனதா பிடித்ததால் இம்முறை பாரதிய ஜனதாவிலிருந்து முதல்வர் வருவார், நிதிஷ்குமார் முதல்வராக மாட்டார் என முதலில் தகவல்கள் வெளிவந்தன. ஆனால் அதை பாரதிய ஜனதா தலைமை மறுத்தது. இந்நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டம் டெல்லியில் நடந்தது. அடுத்த முதல்வர் யார், எத்தனை பேர் அமைச்சர்கள், எந்தெந்த கட்சிகளுக்கு எத்தனை இடம் என பல முக்கிய முடிவுகளை கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒப்புதலுடன் அமித்ஷா இறுதி செய்துள்ளார். அதன் விவரம் வருமாறு: பாரதிய ஜனதாவிலிருந்து பதினைந்து அல்லது பதினாறு பேர் அமைச்சர்களாக பதவி ஏற்பார்கள் என முடிவு செய்யப்பட்டுள்ளது. நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளத்துக்கு பதினான்கு அமைச்சர் பதவிகள் வழங்கப்படும். பத்தொன்பது இடங்களில் வென்ற சிராக் பஸ்வானின் லோக் ஜன்சக்தி கட்சிக்கு மூன்று அமைச்சர்கள், ஐந்து இடங்களில் வென்ற ஜித்தன் ராம் மாஞ்சியின் ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா கட்சிக்கும், நான்கு இடங்களை பெற்ற உபேந்திர குஷ்வாஹாவின் ராஷ்டிரிய லோக் மோர்ச்சாவுக்கும் தலா ஒரு அமைச்சர் பதவி வழங்குவது என கூட்டத்தில் முடிவாகியுள்ளது. முதல்வராக நிதிஷ்குமார் தொடர்வார். பாரதிய ஜனதா சிராக் பஸ்வான் கட்சிக்கு தலா ஒரு துணை முதல்வர் பொறுப்பு வழங்குவது என முடிவாகியுள்ளது. ஆறு எம்எல்ஏக்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி என்ற அமித்ஷாவின் ஃபார்முலா படி ஒவ்வொரு கட்சிக்கும் அமைச்சர் பதவிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவித்தன. நிதிஷ்குமார் தலைமையிலான புதிய பீகார் அரசின் பதவியேற்பு விழா வரும் பத்தொன்பது அல்லது இருபதாம் தேதியில் நடக்கும். பிரதமர் மோடி மற்றும் மத்திய அமைச்சர்கள், பல மாநிலங்களின் முதல்வர்கள் விழாவில் பங்கேற்க உள்ளனர். பீகார் சட்டசபை தேர்தலில் மிக மோசமான தோல்வியை சந்தித்த இண்டி கூட்டணியில் ராஷ்டிரிய ஜனதா தளம் இருபத்தைந்து இடங்களை பிடித்தது. காங்கிரஸ் ஆறு இடங்களில் வென்றது. கூட்டணியில் உள்ள சிறிய கட்சிகள் நான்கு இடங்களை பிடித்தன. அசதுத்தீன் ஓவைசியின் ஏ I M I M கட்சி இரண்டாயிரத்து இருபதை போலவே இம்முறையும் ஐந்து இடங்களை வென்றது. தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோரின் ஜன் சுராஜ் கட்சி போட்டியிட்ட இருநூற்று முப்பத்தி எட்டு இடங்களிலும் தோல்வி கண்டது. பீகாரில் ஓட்டு திருட்டில் பாரதிய ஜனதாவும் தேர்தல் ஆணையமும் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டி தேஜஸ்வி யாதவும் ராகுலும் தேர்தல் களத்தை சந்தித்தனர். பாரதிய ஜனதா மதவாத அரசியலை முன்னெடுப்பதாக குற்றம் சாட்டிய தேஜஸ்வி யாதவ் சாதிய அரசியலை கையில் எடுத்தார். ஆனால் அதை பீகார் மக்கள் நிராகரித்து விட்டனர். நல்லாட்சி, வளர்ச்சி ஆகியவற்றின் அடிப்படையில் தேஜ கூட்டணி அரசின் பணிகளை சீர்தூக்கி பார்த்து மக்கள் இந்த மாபெரும் வெற்றியை பரிசளித்துள்ளதாக பிரதமர் மோடி கூறினார்.